நெஞ்சக் கனகல்லும் நெகிழ்துருகத் தஞ்சத்தருள் சண்முகனுக்குக் கியல் சேர் செஞ்சொல் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கரவான் பதம் பணிவாம். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மர சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்து ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கு அரிய திருப்புகழை உடைத்தவரை அடுத்த பகை அறுத்து எரிய உருக்கி எழும் மரத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்து ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே. தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்கும் அதி தரித்த முடி படைத்த விரல் படைக்க இறை கழற்கு நிகராகும். பனக்கை முக படற்கர மதத்தவன கசக்கடவுள் பதத்து இடும் நீ களைத்து முளை தெரிக்க வரமாகும். சினத்து அவுணர் எதிர்தரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும். துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடம் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறங்களையும் எனக்கு ஓர் துணையாகும். தலத்தில் உளக்கணத்தோ குதி கழிப்பின் உணவழைப்பது என மலர்க்க மலர் கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வர குகையை எடுத்து வழி காணும். திசைக்கிரியை முதற் குலிசன் அறுத்து சிறை முளைத்தது என முகட்டினிடை பறக்க அறவிசைத்து அதிர ஓடும். சுடர் பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளி பிறவை வீசும். தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்றுணையது ஆகும். பசித்து அலகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்து உதிர நினை தசைகள் புசிக்க அருள் நேரும். சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை என சிகையில் விருப்பமோடு சூடும். சூரர்க்கும் முனிவர்க்கும் அகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வீணை சாடும். சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை என சிகையில் விருப்பமோடு சூடும். பசித்து அலகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்து உதிர நினை தசைகள் புசிக்க அருள் நேரும்.
திரைக்கடலை உடைத்த நிடை புனற்கடிது குடித்து உடையும் உடைப்பு அடை அடைத்து உதிரம் நனைத்து விளையாடும். சுடற்பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுக்கும் அதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளி பிறவை வீசும். தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்றுணையது ஆகும். பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசைக்கு உருகி வர குகையை இடித்து வழி காணும். திசைக்கிரியை முதற் குலிசன் அறுத்து சிறை முளைத்தது என முகட்டின் இடை பறக்க அடவிசைத்து அதிரோடும். துதிக்கும் அடி அவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின்றவர் குலத்தை முதல் அறங்களையும் எனக்கு ஓர் துணையாகும். தலத்தில் உள்ள கணத்தொகுதி கழிப்பின் உணவழைப்பது என மலர் கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். பனைக்கை முக படற்கரட மதத்தவன கசக்கடவுள் பதத்து இடும் நீ களைத்து முளை தெரிக்க வரமாகும். சினத்து அவுணர் எதிர்தரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அறமோதும். சுடத்து அடிர திருப்புகளை அடுத்த வளை அடுத்து குகை அடுத்து எடிய ஒடுக்கி எழும் மடத்தை நிலை காணும். தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்கும் அதி தடித்த முடி படைத்த விரல் படைக்க இற கடஜற்கு நிகராகும். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்திருணம் முழுத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். சொலற்கு அரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்து எறிய உருக்கி எழும் மரத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்து உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரசிறுமி விழிக்கு நிகராகும். தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பில் உணவழைப்பது என மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும்.
துதிக்கும் அடியார்க்கு ஒருவர் கெடுக்க இடம் நினைக்கின்றவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஓர் துணையாகும். சினத்து அவுணர் எதிர்தரண களத்தில் வெகு கூரத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும். சினகிமுக படகரட மதத்தவள கசக்கடவுள் பதத்தையிடும் நீக்கழைத்து முளை தெறிக்க வரம் ஆகும். தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அரபு அடுத்திரவு பகற்றுணையது ஆகும். சுடற்பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிறவை வீசும். திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்தது என முகட்டினிடை புறக்கார விசைத்து அதிர ஓடும். பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரைக்குடையை இடித்து வழி காணும். சலத்து வரும் மரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமொடு சூடும். சூரர்க்கும் முனிவர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கு அடித்தனக்கும் நரத்தமக்கும் உருமிடு கண் வினைச்சாடும். திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். பசித்து அலகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்து உதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். பசித்து அலகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்து உதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும். சலத்து வரும் மரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமொடு சூடும். சூரர்க்கும் முனிவர்க்கும் மகப்பாதிக்கும் விதி தனக்கும் அடி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடும் கணவனை சாடும். திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்தது என முகட்டினிடை பறக்க அறவிசைத்து அதிர ஓடும். பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரைக்குகையை இடித்து வழி காணும். தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரைக்குகையை இடித்து வழி காணும். தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் புறத்தும் மருகு அடுத்து இரவு பகட்டுணையது ஆகும். சுடற்பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிறை வீசும். சினத்து அவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலமோதும்.
பனைக்கைமுக படக்கரட மகத்தவள கசக்கடவுள் பதத்து இடும் நிக்களத்து முளை தெறிக்க வரமாகும். தலத்தில் உளல கணை தொகுதி களிப்பின் உணவழைப்பது என மலர்கமல கடித்து முனை விதிர்க்க விளைவு ஆகும். துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஒரு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒடத்தம் அழி விரித்தன் எழற ஓடத்தில் உரை கருத்தன் மயில் அடுத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மறுசிறுமி விழிக்கு நிகராகும். தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். சொலற்கு அரிய திருப்புகழை உடைத்தவடை அடுத்த பகை அடுத்து எரிய உருக்கியடம் மரத்தை நிலை காணும்.